வாய்க்கொழுப்பு சேலையால் வடிகிறது என்பது ஒரு பழமொழி. இந்த பழமொழிக்கு அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பிச்சைக்காரர் ஒரு வீட்டுக்கு வந்து அந்த வீட்டுக்கார அம்மாவிடம் சொன்னார், எனக்கு சரியாக பசிக்கின்றது, என்னிடம் அரிசி இருக்கின்றது, சமைத்து தாருங்கள் என்று. அந்த வீட்டுக்கார அம்மாவும் அந்த அரிசியை வாங்கி பானையிலே போட்டு அடுப்பிலே வைத்தார். இந்த பிச்சைக்காரர் அந்த வீட்டை பார்த்து சொன்னார், வீடு அழகாகத்தான் கட்டப்பட்டிருக்கின்றது, ஆனால் இந்த வீட்டுக்கு கதவு பொருந்தவில்லை என்று. அந்த வீட்டுக்கார அம்மா பொறுமையோடு இருந்தார். பின்பு சொன்னார், இந்த வீடு அழகாக கட்டப்பட்டிருக்கின்றது, இந்த வீட்டினுடைய கூரையும் பொருந்தவில்லை, ஜன்னலும் உடைந்து இருக்கின்றது என்று. இப்படி இந்த வீட்டினுடைய குறைபாடுகளை அந்த பிச்சைக்காரர் அடுக்கிக் கொண்டே போனார். அந்த வீட்டுக்கார அம்மாவுக்கு திடீரென கோபம் வந்து அடுப்பிலே இருந்த சோறு வெந்தது பாதி வேகாது பாதியாக எடுத்து ஒரு சேலையை எடுத்து அந்த சேலையிலே அந்த சோற்றை கொட்டி கட்டி அந்த பிச்சைக்காரரிடம் கொடுத்தார், கொண்டு போ என்று. அப்போது அந்த பிச்சைக்காரர் அந்த சோற்றை கொண்டு போகும்போது அந்த சேலையிலே இருந்து தண்ணீர் வடிந்தது. அந்த வழியால் போன வழிப்போக்கர் ஒருத்தர் கேட்டார், என்னப்பா சேலையிலிருந்து தண்ணீர் வடிகிறது என்று. அதற்கு அந்த பிச்சைக்காரர் சொன்னார், வாய்க்கொழுப்பு சேலையால் வடிகிறது என்று. இதுதான் அதற்குரிய அர்த்தம்.